Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி நரேந்திரஜி மோடி அவர்கள் திருச்சியில் வந்தபோது ஒரு விழாவில் கேப்டனை பற்றி ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நினைவஞ்சலி செலுத்தணும்னு சொல்லி அவருக்காண்டி பேசியிருந்தார். கேப்டனை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் மட்டும் அவர் கேப்டன் கிடையாது, நிஜ வாழ்க்கையிலும் ஒரு கேப்டன் தான். நம்ம தமிழ்நாட்டில் சுகாதாரத்தில் எல்லாருமே முதலிடமாக நல்லா கொண்டு வரணும்னு சொன்னவர் கேப்டன் விஜயகாந்த் அவர் தான். என்கிட்ட நிறைய பேசியிருக்கிறாரு. என்கிட்ட சந்திக்கும் போதும் சரி, அவர் பேசும்போது நிறைய பழக்கங்கள் அந்த 5 ஆண்டு காலங்கள் அவர் கூட நான் பழகும் போது பார்த்தீங்கன்னா அவரோட குணங்களை பகிர்ந்துக்கிட்டேன். நீங்கள் அவர் நடிக்கிறாருன்னு தான் நினைக்கிறீங்க, ஆனால் அவர் நடிகரையும் தாண்டி மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஒரு மனிதனாக திகழ்ந்த பெஸ்ட் சிட்டிசன் ஆகிய கேப்டன் விஜயகாந்த். அதனால தான் அவர் நடிகரையும் தாண்டி ஒரு கேப்டன் என்று உலக மக்கள்கள் அழைக்கப்படும் ஒரு நல்ல ஒரு மனிதனாக திகழ்ந்தவர். அவரை பொறுத்தவரைக்கும் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். அவரை போற ஒரு நல்ல மனிதன் நமக்கு இனி கிடப்பதில்லை. அவர் தமிழ்நாடு வளர்ச்சிக்கு முக்கியத்துவமாக இருந்த ஒரு மனிதன் என்று மோடி அவர்கள் அந்த விழாவில் கேப்டனை பற்றி புகழ்ந்து பேசினார். அந்த கேப்டன் என்ற உரை வரும்போது மக்கள் எல்லாம் கைகுரோசமாக சவுண்டுலாம் எழுப்பினார்கள். அந்த டயத்தில் மேடையில் ஸ்டாலின் அவர்கள் உட்கார்ந்து பார்த்துருந்தார். பார்த்துக்கிட்டு அதை என்ன பேசணும்னு அவருக்கு தெரியல. ஏன்னா கேப்டனுக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவமாக கொடுக்கப்பட்ட ஒரு விழாவில் கேப்டனுக்கு தான் அதிக முக்கியத்துவமாக அளிக்கப்பட்டது. அப்படி ஒரு பிரம்மாண்டமான விழாவில் கேப்டனின் ஓசை கேட்டது மிக சந்தோஷமான ஒரு விஷயம்தான். அதுவும் நரேந்திர மோடிஜி அவர் வந்து நேரில் அஞ்சலி செலுத்தலை, திருச்சிக்கு வந்தபோது இது பண்ணியிருக்கிறாரு. அவர் கூட 5 ஆண்டு காலமாக பயணித்திருக்கிறாரு. கேப்டனை பொறுத்த வரைக்கும் மோடியை சந்திக்க அதிகமாக இங்கே தமிழகத்திற்கு வந்தால் மோடியை தான் கூப்பிட்டு போவார். அந்த மேடை விழாக்களும் சரி, அப்படி ஒரு விழாவில் கேப்டனை பற்றி நிறைய விஷயங்கள் நாம் தெரிந்து கொள்ளலாம். அந்த ஒரு மாமனிதன் இவ்வுலகை விட்டு பிரிந்து விட்டார் என்பது நம்முடன் தான் இருக்கிறார் என்று நாம் எண்ண வேண்டும் என்று நரேந்திர மோடி அவர்கள் அன்று பேசிவிட்டு சென்று விட்டார்கள். கேப்டனை பற்றி அற்புதமான சில விஷயங்களை பார்க்கலாம்.